வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க பாருங்கள், கடல் பாசியும் கஸ்டர்டும் வச்சு ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு வித்தியாசமாக நான் வந்து ஜெல்லி செஞ்சுருக்குறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த லைட் டெக்கரேஷன்லாம் என்னென்னு பார்க்குறீங்களா? எங்களுக்கு ரம்ஜான் நடந்துகிட்டு இருக்குங்களா, கடைசி 10 இரவு ரொம்ப விசேஷமான நாளுங்க எங்களுக்கு. அதில் தான் நாங்கள் குர்ஆன் இறங்கியிருக்கு. அதை வந்து ஒரு நாளில் நாங்கள் விசேஷமாக இந்த மாதிரி கொண்டாடுவோம். அதனால தான் இந்த லைட் டெக்கரேஷன்லாம் வச்சு நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள், லைட்லாம் வச்சுனே பார்க்க அழகாக இருக்குது. ஜெல்லி ரொம்ப சூப்பராக இருக்காங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருக்குறோம். கூடவே வந்து நான் இஃப்தாருக்கு வந்து கிர்னி பழம் ஜூஸ் போட்டிருக்கேன். இன்றைக்கி இவ்வளோ ஸ்பெஷல் இதுதாங்க ரம்ஜானுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொதல் கஸ்டர்ட் செஞ்சுருவோம். நான் 1/2 லிட்டர் பால் வந்து சூடாக்கிட்டு இருக்கேன் அடுப்பில் வச்சு. அரை கப்பு வந்து ஜீனி போடுறேன். நல்லா சூடாகிட்டோம். நல்லா சூடு வந்துருச்சு நல்லா. இப்போ வந்து நான் ஜில்லுன்ற பாலில் 3 மேசக்கண்டி நான் வந்து கஸ்டர்ட் போட்டு போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த சூடான பாலில் ஊற்றிடலாம். கை விடாமல் இப்போ கிண்டிக்கிட்டே இருக்கணும். சீக்கிரம் செட் ஆயிரும் கஸ்டர்டு. பாருங்கள், ஊற்றுனோடனே செட் ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் நல்லா கெட்டியாயிரும். அவ்வளோதாங்க. இதை வந்து கண்ணாடி பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றி நல்லா ஆற விட்டுணுங்க. ஆற விட்ட பிறகு தான் நம்ம வந்து மேலே வந்து நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கணும். அதுக்கு மேலே நம்ம ஜெல்லி ஊற்றணும். அகர் அகர் காய்ச்சி நம்ம ஊற்றணும். இதுக்கு மேலே நல்லா ஆறணும். அதனால் ஒரு மணி நேரம் வச்சா போதும், நல்லா ஆறிடும், செட் ஆயிரும். ஒரு மணி நேரம் பிறகு நம்ம வந்து ஃப்ரூட்ஸ்லாம் அடுக்கிக்கலாம். இப்போ அதுக்கு வரையும் நம்ம கடல் பாசி காய்ச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கடல் பாசி அகர் அகரை பவுலில் ஊற்றி இந்த தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. ஒரு 10 நிமிஷமாக ஊறுது. 2 கப்பு நான் தண்ணி வச்சுருக்கிறேன். மெல்ட் ஆகட்டும், அகர் அகர் மெல்ட் ஆகட்டும்.
இப்போ ஃப்ரூட்ஸ் அடுக்கிடலாம் நம்ம. ஹூக்கால் வந்து நான் கொஞ்சமாக வந்து ஹோல் போட்டுக்கிறேன். அப்போ தான் கடல் பாசி ஊற்றக்குள்ள நமக்கு வந்து செட் ஆகும். இல்லாட்டி மேலே அப்படியே லேயர் எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ கிட்ட வந்து வாழைப்பழமும் சப்போட்டாவும் இருக்குங்க. அந்த ரெண்டுமே நான் வைக்கிறேன். இப்போ என்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ வைக்கலாம். நம்ம கிரேப்ஸ் வைக்கலாம், மாதுளம்பழம் வைக்கலாம், ஆப்பிள் கூட வைக்கலாம். நல்லா ஆறின பிறகு தான் நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுக்கணும். இதுக்கு மேலே நான் கடல் பாசி ஊற்ற போகிறேன். கடல் பாசி நல்லா கொதிச்சிட்ருக்கு, நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ சுகர் போடுறேன், அரை கப்பு சுகர் போடுறேன். பச்சை கலர் வந்து 2 ட்ராப் ஊற்றுறாங்க. என்ன கலர் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். சிவப்பு, ஆரஞ்சு எது வேணுமோ போட்டுக்கலாம். நல்லா மெல்ட் ஆகணும் கடல் பாசி. பாருங்கள், பச்சை கலர் 2 ட்ராப் ஊற்றுறேன். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு தேவையில்லைனாக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. சும்மா அழகாக தான் நம்ம போடுறது கலர்லாம்.
இப்போ என்ன செய்யணும், டைரெக்டாக ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு அதுக்கு மேலே தாங்க நம்ம மெதுவாக ஊற்றிட்டு வரணும். அப்போ தான் அந்த ஃப்ரூட்ஸை கலையாமல் இருக்கும், கஸ்டர்டாக மெல்ட் ஆகாமல் இருக்கும். இல்லாட்டி கஸ்டர்டு அப்படியே மெல்ட் ஆயிரும் சூடோடு ஊற்றுனா. டைரெக்டாக ஊற்றுனாக்க பொறுமையாக ஊற்றணும். இது எப்படி அப்படியே கண்ணாடி போல் தெரியுது பாருங்கள் மேலே. அவ்வளோ தாங்க. இதை அப்படியே ஆற வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும் 2 மணி நேரம். அப்போ தான் நல்லா செட் ஆகும். ஆற வச்சு நம்ம 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்து வந்து காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வெட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். 2 லேயரும் அழகாக இருந்திருக்கு பாருங்கள். கூடவே கிண்ணி பழம் ஜூஸும் இருக்குங்க. இதான் இன்றைக்குள்ள இஃப்தாரி ஸ்பெஷலு. நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டாக சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.